வணக்கம், நான் உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். இப்பதிவில் நாம் காண்பது கந்தபுராணத்தின் நான்காவது பகுதி. நமது Jai Mantra social மீடியாவை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போதுதான் நான் வழங்குகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து உடனடியாக சேரும். நான்முகன், தேவேந்திரன் மற்றும் பல தேவர்கள் அனைவரும் எங்களுக்கு எப்போதும் அபயமளித்து பாதுகாக்க வேண்டும் என்று பலவாறாகவும் போற்றி வணங்கி திருமாலின் திருவடிகளை வணங்கினார்கள். அவர்களுடைய வழிபாடுகளை மனமுவந்து ஏற்றுக்கொண்ட மகாவிஷ்ணுவும் புன்முறுவல் பூத்த வண்ணம் அவர்களை நோக்கி கூறலானார். நான்முகனே, தேவேந்திரனே, நீங்கள் எதற்காக ஏராளமான தேவர்களை எல்லாம் திரட்டிக்கொண்டு என்னிடம் வந்திருக்கிறீர்கள்? நான் என்ன செய்ய வேண்டும் உங்களுக்கு சொல்லுங்கள். ஆனாலும் நானே மிகவும் அஞ்சி நடுங்கிய ஊமை கொட்டாம் போல் மேருமலையின் குகைக்கு பறந்து சென்று அங்கே நாள்தோறும் பயமின்றி படுத்து உறங்குகிறேன். ஆனால் அங்கே அயர்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் போது மகாபாதகனான சூரபத்மனுக்கு பயந்து நாலா இடங்களிலும் சுற்றித் திரிவது போல் கனவு கண்டு திடுக்கிட்டு விழித்திருந்தேன். பிறகுதான் அது மேருமலை என்பது தெரிய வந்தது. பயத்தை விடுவித்தேன். சூரன் என்ற பெயர் என் செவிகளில் விழுந்தாலே போதும் என் உள்ளம் கிடுகிடுவென நடுங்குகிறது. பரமசிவன் நமக்கு புகலிடமாக நம்மை பாதுகாத்து கொள்ளும் விதத்திலே மேருமலை குகையை உண்டாக்கியிருக்கின்றார் என்றார். இவ்வாறு சூதமா முனிவர் கூறியதும் நைமசாரண்ய முனிவர்கள் அவரை நோக்கி, மாபெரும் அறிவாளியான சூதரே, மேருமலை தேவர்களுக்கு புகலிடமாகவும் அசுரர்களால் புக முடியாததாகவும் விளங்கும்படி பரமசிவன் ஏன் செய்தார் என்று கேட்டார்கள். அதற்கு சூதமா முனிவர் பின்வருமாறு கூறினார். ஆதி பிரம்ம கல்பத்தில் ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கால நியதியால் மிகவும் மூர்க்கவேஷமான யுத்தம் உண்டது. அச்சமயம் யுத்தகலத்தில் அசுர படைகளுக்கு முன் நிற்க முடியாமல் தேவர்கள் பயந்து ஓடினார்கள். அப்போது தேவர்கள் அனைவரும் மேருமலையை அடைந்து அங்கு கோயில் கொண்டிருந்த பரமேஸ்வரனை நாடி தஞ்சமடைந்தார்கள். அவர்களை பின் தொடர்ந்து அங்கு பலசாலிகளான அசுரர்கள் வந்து தேவர்களை துன்புறுத்தத் தொடங்கினார்கள். அதை பார்த்ததும் சிவபெருமானுக்கு எல்லை கடந்த கோபம் ஏற்பட்டு விட்டது. அவர் அசுரர்களை சபித்து விட்டார். அடே அசுர சிகாமணிகளே, இங்கு வந்து என்னிடம் தஞ்சமடைந்து என்னை சார்ந்திருக்கும் தேவர்களை துரத்தி வந்து அவர்களை இங்கும் துன்புறுத்த நினைக்கின்றீர்கள். அதனால் இதே தேவர்களால் நீங்கள் துன்புறுத்தப்பட்டு தோல்வியை அடைவீர்களாக. சுபாவத்திலே துன்மார்க்கர்களான உங்கள் அசுர இனம் முழுவதும் யாகங்களில் அவிர்ப்பாகம் கிடைக்காமல் வாடி வருந்த கடவீர்களாக. ஏனெனில் உன்னதமான வேத வித்துக்களினாலும் உங்களுடைய நடவடிக்கைகளினாலும் நீங்கள் நிந்திக்கப்பட்டு இருக்கிறீர்கள். தேவர்களுக்கு புகலிடமான இந்த மேருமலை உங்கள் கண்களுக்கு புலப்படாமலே இருக்கட்டும். உங்களுக்கு நான் அளித்திருக்கும் இந்த சாபத்திற்கு நானே மன்னிப்பு அளிக்க முன்வந்தாலும் இந்த மேருமலையின் சிகரம் உங்கள் கண் பார்வைக்கு தெரியாமலே போகட்டும். அதையும் நான் மன்னித்தாலும் இந்த மேருமலையின் மீது ஏறி செல்வதற்கே உங்களுக்கு மனதில் விருப்பம் இல்லாமல் வெறுப்பு தட்டட்டும். இத்தினம் முதல் இந்த மேருமலையின் சிகரம் தைத்தியர்கள், தானவர்கள், ராட்சசர்கள் ஆகியவர்களான உங்களால் நுழைந்து வர முடியாததாக மாறிவிடட்டும். இது என்னுடைய உன்னத ஆணையாகும். உலகத்தில் ஏற்றப்படும் வேள்வி அவிர்ப்பாகங்கள் முழுவதற்கும் தேவர்களே முக்கிய பங்காளியாவார்கள். திருமால் முதலான தேவர்கள் அனைவரும் எக்காலத்திலும் வேத மந்திரங்களோடு ஓமங்கள் வளர்த்து சிறந்த யாகங்களை செய்து வருவார்களாக. தேவர்கள் சிறிதும் செருக்கற்றவர்களாக விளங்கி காயத்திரம் என்னும் சந்தூசுகளினால் பூலோகத்தில் தங்களுடைய செல்வாக்கை நிலைநாட்டட்டும். திருஷ்டுப் என்னும் சந்தசால் அத்திரிக்ஷலோகத்தை வென்று ஆட்சி செய்யட்டும். ஜாதகம் என்னும் சந்தசால் பகைவர்களை வென்று சொர்க்கலோகத்தையும் ஆண்டு வருவார்களாக. தவிர பகைவர்களை வென்று தேவர்கள் என்னுடைய உத்தரவின் பேரில் சகல திக்குகளிலும் நடமாடுவார்களாக. இதேபோல் அசுரர்களிலும் எவன் ஒருவன் என்னை பக்தி சிரத்தையுடன் வணங்கி வழிபடுகின்றானோ அவனுக்கு மட்டும் என்னுடைய ஆணையால் வெற்றி உண்டாகட்டும். இதை தவிர வேறு எந்த விதத்திலும் அசுரர்களுக்கு வெற்றி கிட்டாது என்று உலகை காக்கும் பரமேஸ்வரன் கூறினார். ஆகையால் தான் அச்சம் ஏற்படும் காலங்களிலெல்லாம் தேவர்கள் அனைவரும் மேருமலை குகைக்கு வந்து அங்கே தங்கி வசித்து வருவதையே வழக்கமாக கொள்கிறார்கள். இவ்வாறு சூதமா முனிவர் கூறியதும் நைமிசாரண்ய முனிவர்கள் அவரை உள்ளத்தாலும் வாயாலும் நயமாக போற்றினார்கள். சூதகர் மீண்டும் கூறலானார். பிரம்மா முதலான தேவர்களை நோக்கி திருமால் தொடர்ந்து கூறினார். நான்முகனே, இப்போது என்னை நாடி இந்த வைகுண்டத்திற்கு தேவர்களான நீங்கள் அனைவரும் வந்து கொண்டிருப்பதை என் ஞானதிருஷ்டியால் அறிந்து உடனே நான் மேருமலை குகையிலிருந்து புறப்பட்டு வேகமாக இங்கே வந்து சேர்ந்தேன்.
அசுரர்களுக்கு பரமேசிவனிடமிருந்து வாய்க்கும் வர வலிமைகளால் அவ்வசுரர்கள் மூலம் தேவர்களான நமக்கு தொல்லைகள் தொடர்கின்றன. அப்போதெல்லாம் நாம் மேருமலை குகைக்கு ஓடி வசித்து வருவதும் வழக்கமாகிவிட்டது. எனவே தேவர்களான நம்மால் இப்போது அந்த அசுர கூட்டத்தினரை வென்று ஒழிக்க முடியாது. நஞ்சுண்ட பெருமானும் உலகத்திற்கு நன்மை ஊட்டுபவருமான அந்த பரமசிவனாலேயே அது முடியும். முன்பொரு சமயம் திரிபுரர்களாக பிறவி எடுத்திருந்த இம்மூன்று அசுரர்களும் தேவர்களாகிய நமக்கு தொல்லைகள் கொடுத்து வரும்போது நம் மீது கருணை கொண்டு அந்த பரமசிவன்தான் தன் புன் சிரிப்பினால் அந்த திரிபுரர்களை சுட்டொழித்து திரிபுராந்தகர் என்னும் திருநாமத்தையும் பெற்றார். ஆகையால் சூரபத்மனையோ பாபாத்மாவான சிம்மமுகனையோ தீவினையாளனான தாரகாசுரனையோ கொன்று ஒழிப்பதற்கு அந்த சர்வேஸ்வரனை தவிர வேறு எவரால் தான் இயலும்? அதனால் சகல உலகங்களையும் சங்காரம் செய்யக்கூடிய அந்த சிவபெருமானை நாம் வணங்கி வழிபட்டு அன்போடு அறம் பெறும் தவத்திலும் ஈடுபடுவோம் என்றார். அதன் பிறகு திருமால் அங்கு கூடியிருந்த பிரம்மாதி தேவர்கள் அனைவரோடும் உன்னதமான நேமங்களோடும் பக்தி சிரத்தையோடும் ஆராதனை செய்தார்கள். அந்த சதாசிவ பெருமானை மனதில் இருத்தி தியானித்து நீண்ட நாட்கள் தவம் புரிந்து வந்தார்கள். அவ்வாறு தவம் புரிவதில் அவர்களுக்கு பல காலம் கழிந்தது கூட தெரியவில்லை. அவர்களுடைய தவத்தைக் கண்டு மனம் பூரித்த மகேஸ்வரன் நந்தி தேவரின் கரத்தை பற்றி கொண்டு யானை தோலை உடுப்பாக அணிந்திருந்த அந்த திருக்கோலத்தோடு அவர்களுக்கு காட்சி தந்தருளினார். உடனே நாராயணர் முதலான தேவர்கள் அனைவரும் பசுபதியான பரமசிவனின் திருவுருவத்தை கண்ணார கண்டதில் ஆனந்த பரவசம் அடைந்து மெய்சிலிர்க்க அவரை வணங்கி துதித்தார்கள். சிவபெருமான் தன் புன் சிரிப்பின் பேரொளியினால் சகல திசைகளிலுமிருந்த இருளை நீக்கிய வண்ணம், பரந்தாமனே, நான்முகனே, இந்திர ஆதி தேவர்களே, நீங்கள் எதை கருதி என்னை குறித்து நீண்ட காலம் தவம் புரிந்து வந்தீர்கள்? சொல்லுங்கள், உலகில் என் தரிசனம் பயன் தராமல் போகாதல்லவா என்றார். தேவர்களுக்கெல்லாம் தேவனே, உம்மிடமிருந்து மகத்தான வரங்களை பெற்றிருக்கும் சூரபத்மன் முதலான அசுரர்கள் எங்களுக்கு சதாகாலமும் தொல்லைகளையே கொடுத்து வருகிறார்கள். எனவே உம்மைத் தவிர எங்களுக்கு வேறு கதியில்லை. சூரபத்மன், சிம்முகன், தாரகன் என்னும் மூன்று அசுர சகோதரர்களும் வர வலிமையால் எங்களை எதிர்த்து வென்று எங்களுடைய பதவிகளையும் பறித்து கொண்டு விட்டார்கள். அவர்களுக்கு பயந்து ஓடி வந்து உம்மை சரணடைந்திருக்கும் எங்கள் மீது நீங்கள் கருணை காட்டி எங்களை காப்பாற்ற வேண்டும். அந்த அசுரர் கூட்டத்தை வென்று ஒழிப்பதற்கு உம்மை தவிர தகுதியானவர்கள் யாருமே இல்லை.
மகாவிஷ்ணுவின் கோரிக்கையை கேட்ட சம்புவான சிவபெருமான் தம் திருமுடியில் சூடியிருக்கும் சந்திரனின் பிரகாசத்தை அதிகரித்த வண்ணம், திருமாலே, பிரம்மாவே, பயம் வேண்டாம், தேவர்களும் பயத்தை விட்டுவிடட்டும். என்னிடம் முருகன் என்ற குமாரனை உண்டாக்கி அதிவிரைவில் அவ்வசுரர்களை அழிக்கச் செய்கிறேன் என்று கூறிவிட்டு தம் உருவத்தை மறைத்து கொண்டார். அதன் பிறகு விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் சிவன் சித்தம் நம் பாக்கியம் என்று பரவசப்பட்டு அசுரர்களின் தொந்தரவுகளுக்கு பயந்து தங்கள் உறைவிடங்களை துறந்துவிட்டு மேருமலை குகைக்கே வந்து சேர்ந்தார்கள். அங்கு பிரம்மா முதலான தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி தங்களுடைய தலைவரான திருமாலை நோக்கி, பத்மநாபரே, இனி நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? நமக்கு சர்வ மங்களங்களையும் அளிக்க வல்லவரான அந்த பரமேஸ்வரின் தரிசனம் நமக்கு கிடைத்திருந்தும் கூட நம்முடைய துரதிருஷ்டம் நம்மளை இன்னும் விட்டு வைக்கவில்லை. ஆனால் அசுரர்களுக்கோ அவர்கள் எண்ணிய காரியங்களெல்லாம் வெகு எளிதில் நிறைவேறி வருகின்றன. நாராயணரே, இப்போது நாம் என்ன செய்வது? இனி என்ன உபயத்தை கையாள சொல்கிறீர்கள்? எந்த உபயத்தின் மூலமாக சிவபெருமானிடம் அதிவிரைவில் முருகன் பிறந்து அசுரர்களை சம்ஹாரம் செய்வான் என்று வினவினார்கள். மகாவிஷ்ணு அதை பற்றி பிரம்மாவுடன் கலந்து ஆலோசித்துவிட்டு தேவர்களை நோக்கி, உலக மாதாவும் சிவப்பிரியையுமான சக்தி தேவி தக்ஷனுக்கு பெண்ணாக இருந்த தன் உடலை விட்டுவிட்டு இப்போது பர்வதராஜனுக்கு புத்திரியாக அவதரித்திருக்கிறாள். அதிலிருந்து உலகநாதரான பரமேஸ்வரன் தம் பொறி புலன்களையும் அடக்கி ஒடுக்கி உள்ளத்தை ஒருமைப்படுத்தி சனகாதி முனிவர்களான யோகிகளுக்கு எளிதில் அறிய ஒண்ணாத தம் மெய்யுருவை உபதேசிக்க விரும்பி தட்சிணாமூர்த்தியாகி கைலாயத்தில் உள்ள ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டு ஜின்முத்திரையின் மூலமாக உபதேசித்து அவர்களின் சந்தேகங்களை தெளிவாக்கி வருகிறார். இந்த உலகம் அனைத்தும் சிவமயம். எனவே அவர் பொறி புலன்களை ஒடுக்கியிருப்பதால் அவர் மயமான சகல ஜீவராசிகளும் போகங்கள் அனைத்திலும் விரக்கத்தை அடைந்து புலன்களின் அனுபவ விஷயங்களை விஷயமாக எண்ணிவிட்டார்கள். சிவபெருமானும் சக்தி தேவியும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து தனிந்திருப்பதாலேயே இந்த உலகம் முழுவதும் விரக்திமயமாக மாறியிருக்கிறது. இங்கே சிவ ரூபத்தை தவிர வேறு எந்த பொருளுமே இல்லாததால் உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்திற்கும் ஆண் பெண் என்ற பேத உணர்ச்சியை ஏற்படாமல் போய்விட்டது. அதாவது ஆண் பெண் என்ற இன கவர்ச்சியோ அதன் விளைவாக காம உணர்ச்சியோ ஒருவருக்குமே இயலவில்லை. உலகத்திலுள்ள ஜீவராசிகள் மட்டுமல்ல, தேவர்களான உங்களுடைய உள்ளத்திலும் காம இச்சையோ மோகதாகமோ கிஞ்சிதும் இல்லாமல் போய்விட்டது. திக்பாலர்களும் அவரவர் பத்தினிகளிடம் ஆசை இல்லாமல் இருக்கிறார்கள். நினைத்து பார்த்தால் இந்த விந்தையிலும் விந்தைத்தான். தேவேந்திரனுக்கு அவன் மனைவியான இந்திராணியிடமும் பிரம்மாவுக்கு தம் பத்தினியான சரஸ்வதி தேவியிடமும் மோகம் உண்டாகவில்லை. எனக்கோ என் உள்ளம் ஆசை இழந்து எனக்கு லட்சுமி வேண்டாம் என்று ஓயாமல் கூறுகிறது. உலகத்தில் உள்ள உயிர் பிராணிகள் அனைவரின் உள்ளமும் மன்மதனின் காமபாணத்திற்கு இலக்காகவே இல்லை. அதனால் உலகில் மனசப்தத்தை நபும்சகம் என்று முனிவர்கள் கருதுவது இப்போது உண்மையாகவே ஆகிவிட்டது. இந்த உலகெங்கிலும் ஆண் பெண் சேர்க்கை உறவே இல்லாமல் போய்விட்டால் நான்முகனின் படைப்புத் தொழில்கள்தான் எப்படி நடை நடைபெற முடியும்? நானும் உலகை காக்கும் தொழிலை எப்படி செய்ய முடியும்? திக்பாலர்களும் தங்கள் அதிகாரங்களை எப்படி செலுத்த முடியும்? யாகம் செய்தவர்கள் புத்திரன் பிறந்ததும் செய்ய வேண்டிய வைஸ்வானர ஹோமங்களை எப்படித்தான் செய்ய முடியும்? அத்தகைய ஹோமங்களை செய்யாவிட்டால் தேவர்கள் தான் எப்படி திருப்தி அடைவார்கள்? ஆகையால் சகலவிதமான உலக சிருஷ்டிகளும் ஆண் பெண் கூடலின் மூலமாகத்தான் ஏற்பட முடியும். வேறு எந்த மூலமாக ஏற்பட முடியாது. ஆகையால் காமத்திற்கு அதிதேவனான மன்மதனை நாம் வரவழைத்து பலவற்றாலும் அவன் மனதை மகிழச் செய்வோம். வெவ்வேறாக தனித்திருக்கும் பார்வதியையும் பரமசிவனையும் அந்த மன்மதன் மூலமாகவே ஒன்று சேர வைத்து அவர்கள் மனதில் காமத்தை மூட்டி அதன் விளைவாக கைலாசநாதனுக்கு குமாரன் பிறக்கச் செய்ய வேண்டும். அந்த முயற்சியில் ஈடுபடுவோம் என்று மகாவிஷ்ணு முடிவு செய்து காமதேவனான மன்மதனை நினைத்தார். பெருமாள் நினைத்தவுடன் உடனே மன்மதனும் தன் காதல் மனைவியான ரதி தேவியோடு வசந்த காலத்தோடும் காமபானத்தோடு கூடிய கரும்பு வில்லோடும் அதிவிரைவில் வந்து தேவர்களின் முன்னால் நின்றான். அவன் தன் சிநேகிதனான வசந்தனோடு மகாவிஷ்ணு பிரம்மா முதலான தேவர்களை வணங்கிவிட்டு, தேவர் பெருமக்களே, உலக அதிபதிகளான நீங்கள் அனைவரும் என்னை எதற்காக இப்போது நாடி இங்கே வரவழைத்தீர்கள்? திருமாலே, நான்முகரே, தேவேந்திரனே, உங்களுக்கு அடிபணிய காத்திருக்கும் ஊழியனான எனக்கு கட்டளையிடுங்கள். மூன்று உலகங்களிலும் உங்களுக்கு எந்த காரியம் நிறைவேற வேண்டுமென்றாலும் தயங்காமல் அதை என்னிடம் தெரிவிங்கள். மாயவரே, உம் பேர் ஆதரவினால் அவை அனைத்தையும் குறைவர நிறைவேற்றுகிறேன் என்றான். அச்சுதனான பரமாத்மா அவனை நோக்கி புன்சிரிப்புடன், மன்மதா, நீ புத்திசாலி, நீ காமக்கலையில் கை தேர்ந்தவனாகையால் உலகங்களெல்லாம் ஒரே மன்னனாக நீ ஒருவனை இருந்து வருகிறாய். இப்போது நீ செய்யப்போகும் காரியம் மூன்று காலத்திற்கும் தகுதி வாய்ந்தவனாக இருக்கும். உலகங்களெல்லாம் காமக்கலை மன்னனாக விளங்கும் நீ ஆண் பெண் கூடலான தேவ காரியத்தை செய்து முடிக்க வேண்டும். கருத்த நிறமும் சிவந்த நிறமும் வாய்ந்த தம்பதிகளான பார்வதியும் பரமசிவனும் வெவ்வேறாக பிரிந்திருக்கும் வரை உலகத்தில் எந்த ஆணையும் பெண்ணையும் உன்னால் ஒன்றுபடுத்த முடியாது.
உமையொரு பாங்கரின் உடலில் உள்ள வலது பாகமும் இடது பாகமும் உலகத்திற்கு தாய் தந்தை என்னும் இரு வடிவங்களாக அமைந்திருக்கின்றனல்லவா? அந்த இரு வடிவங்களில் ஒன்றான தாயின் வடிவமான பார்வதி தேவியானவள் தன் நாயகரிடமிருந்து பிரிந்து சென்று தற்போது பர்வதராஜனின் குமாரியாக அவதரித்து தன் நாயகருக்கு திருப்தி செய்விக்கும் பொருட்டு அந்த பர்வத மலையிலேயே தங்கியிருந்து தவம் செய்து வருகிறாள். மற்றொரு பாகமும் தந்தை சொரூபமுமான பரமேஸ்வரரோ உன்னதமான கைலாச மலையில் ஆல விருட்சத்தின் அடியில் தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்து கொண்டு ஜின் முத்திரையின் மூலமாக சனகாதி முனிவர்களுக்கு தத்துவ ஞானத்தையும் வேதாந்த ரகசியங்களையும் உபதேசித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் தம்பதிகள் இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்திருக்கும் இந்த நிலைமையில் இரண்டு பாகங்களான அவர்கள் இருவரும் மீண்டும் உன்னால் ஒன்று சேர்க்கப்பட்டால்தான் மூன்று உலகங்களும் முந்தைய நிலைமைக்கு வர முடியும். உன் வில்லில் காமக் கணைகளை தொடுத்து அந்த சிவனாரின் உள்ளத்தில் காதல் வேட்கையை மூட்டி அவ்விருவரும் ஒன்று கூட செய்ய வேண்டும். காமதேவனான உனக்கோ இந்த உலகத்திலே அதிக ஆற்றல் இருக்கின்றது. இப்போது சிரமமின்றியே பாராட்டுதலுக்குரியனாகிவிடுவாய். உன் கரும்பு வில்லில் மலர்களே காமக் கணைகளாக இருப்பதில் அவற்றினாலேயே அந்த பரமேஸ்வரனை நீ அர்ச்சனை செய்து திருப்திப்படுத்தினால் இந்த வையகத்திலே நீதான் பெரும் பேறு பெற்றவனாயாவாய் என்றார். அதற்கு மன்மதன் கூறினான், மாலவரே, மறையவரே, உங்கள் முன்னிலையில் உண்மையான சில வார்த்தைகள் சொல்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். காமக்கலை மன்னனான நான் புவனமெங்கும் வெற்றி கொடியை நிலநாட்டி வல்லமையோடு விளங்கும் வண்ணம் எனக்கு எந்த கைலாயநாதன் அருள்வாளித்தாரோ அந்த சிவபெருமானையே நான் வெல்ல நினைத்தால் என் தலைவனுக்கே துரோகமிழைத்தவனாவேன். தலைவனுக்கு துரோகம் புரிகின்றவர்களுக்கு சொர்க்கத்தில் இடமில்லை, நரகத்தில் தான் போய்விட வேண்டும். இந்த மாதிரியான ஒரு துரோக காரியத்தை நான் செய்து முடித்தால் எனக்கு பரலோக பிராப்தி கிடைத்தாலும் கிடைக்கட்டும், அல்லது கிடைக்காமல் போனாலும் போகட்டும். ஆனால் அந்த முக்கண்ண பெருமான் கோபாவேஷம் கொண்டு என்னை குங்கிலி பொடியைப் போல் சுட்டரித்து விடுவார். என் கரும்பு வில்லில் காம பானங்களாக மலர்களே இருப்பதால் அம்மலரம்புகளை மகாதேவன் மீது நான் எய்வது அப்பெருமானை அர்ச்சனை செய்வதற்கு சமமாகும் என்று நீங்கள் கூறினீர்கள். ஆனால் பிறை சூடிய அந்த பெம்மானுக்கு மலர்களோ பாலோ அதிக பிரியத்தை கொடுக்கக்கூடியவை என்றாலும் நல்ல நோக்கம் இல்லாமல் அவருக்கு மலர்களை அர்ச்சனை செய்தாலோ பாலை சமர்ப்பித்தாலோ சர்வேஸ்வரனாகிய அவர் அவற்றை ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் அதே சமயம் மனதில் வஞ்சனையற்ற நல்ல பாவனையோடு அப்பெருமானுக்கு புற்களையும் பூண்டுகளையும் கற்களையும் அடிகளையும் அர்ச்சித்தாலும் அந்த கங்காதரன் அவற்றை அன்போடு ஏற்றுக்கொண்டு அகமகிழ்கின்றார். முன்பொரு சமயம் நல்ல நோக்கமில்லாமல் அமுதம் போன்ற பசுக்களின் பால் பரமசிவனாரின் சிரசில் பொழியப்பட்ட போது அந்த பாலானது அவருக்கு பிரியமற்ற பொருளாகி அக்கணமே அப்பசுகள் சுட்டெறிந்து சாம்பலாவதற்கு காரணமாக அமைந்துவிட்டது என்றான் மன்மதன். உடனே தேவர்கள் அனைவரும் அப்படியா என்று ஆர்வத்துடன் அந்த கதையை கூறும்படி மன்மதனிடம் கேட்டார்கள். மன்மதனும் அந்த வரலாற்றை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லலானான். இனி அடுத்த பதிவில் இதனின் தொடர்ச்சியை ஐந்தாவது பகுதியில் காணலாம். நமது ஜெய்மந்திரா நண்பர்களே, பக்தர்களே, நேயர்களே, கந்த புராண கதையை நாம் கேட்கும்போது நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலையும். நீங்கள் அனைவரும் இந்த கந்த புராண கதையை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் வளமை பெறுங்கள். நமது ஜெய்மந்திரா சோசியல் மீடியாவை அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போதுதான் நான் வழங்குகின்ற ஒவ்வொரு பதிவும் உடனடியாக உங்களை வந்து சேரும். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.